ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 78வது சுதந்திர தின விழா கோலாகலம். சேர்மன் சுதா மோகன்லால் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலகத்தில் 78வது சுதந்திர தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். ஆலங்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் சிவக்குமார் முன்னிலை வகித்தார். பேரூராட்சி அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள், டெங்கு மஸ்தூர் பணியாளர்கள் உட்பட பலர் சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டனர். பேரூராட்சி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் மற்றும் செயல் அலுவலர், பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.